அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம என்ன தகவலை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கனவு பலன்கள். எந்த கனவு பலிக்கும்? அதிகாலை கனவு பலிக்குமா? பகல் கனவு பலிக்குமா? இது போன்ற நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்கள் சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். பலன் தராத கனவுகள் தான் இந்த கனவுகள். அதாவது பகல் நேரத்தில் நாம் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் நம் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக நாம் காணும் கனவுகள் மற்றும் நள்ளிரவுக்கு முன்பே நாம் காணும் கனவுகள். இப்படிப்பட்ட கனவுகள் பலிப்பது என்பது அரிது. ஆனால் அதே நேரம் அதிகாலை பொழுதில் நாம் காணும் கனவுகள் வரும் நாட்களில் பலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் கனவு கண்ட பிறகு மறுபடியும் தூங்க சென்று விட்டால் அந்த கனவின் பலன் என்பது குறைவு. கெட்ட கனவு கண்ட பின்னர் நல்ல கனவு உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட கெட்ட கனவுகள் உங்களுக்கு பலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி தீய கனவுகள் இப்படி நீங்கள் தீய கனவுகளை கண்டால் தானம், இறை வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடுபலனை வெகுவாக நீங்கள் குறைக்கலாம். கனவு பலனளிக்கும் காலகட்டம் என்ன என்பதனையும் பார்க்கலாம். ஒரு இரவு என்பது நான்கு ஜாமங்களாக யாமங்களாக பிரிக்கப்படுகிறது. இதில் முதலாம் யாமத்தில் கண்ட கனவு ஒரு வருடத்திற்குள்ளாக பலிக்கும். இரண்டாம் யாமத்தில் கண்ட கனவு எட்டு மாதத்தில் பலிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மூன்றாம் யாமத்தில் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், நான்காம் யாமத்தில் கண்ட கனவு பத்து தினத்திலும், அதிகாலை கனவு உடனே பலிப்பதற்குமான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த கனவு பலன்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இனி அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.